நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 12 முதல் 16 அடிகள் வரை. மால்வரை நிவந்த சேனுயர் வெற்பிற் கிண்கிணி கவைஇய ஒண்செஞ்சீரடி கணைக்கால் வாங்கிய நுசுப்பிற் பணைத்தோள் கோபத்தன்ன தோயா பூந்துகில் பல்காசு நிறைத்த சில்காழ் அல்குல். இதன் பொருள், பெரிய மூங்கில்கள் ஓங்கி மிகவும் உயர்ந்த மலையில் பாதசாலம் பொருந்தின அழகியதாகிய சிவந்த சிறிய அடிகளையும் அம்பு குதையடி போன்ற சுருங்கிய இடையையும் பணைத்த தோள்களையும் இந்திர கோபத்தை ஒத்த சிவந்த தோய்க்கப்படாத பூந்தொழிற்பட்டினையும் பல இரத்தினங்களால் நிறைக்கப்பட்ட நுண்தொழிலால் சிறந்த மேகலை அணிந்த அல்குலையும் உடையவன் என்று முருகப்பெருமானுடைய தோற்றப்பொலிவை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார்.